பூர்வோர்த்தவ பிராகாரம்னு சொல்லும்படியா விஸ்வக்சேன ஆராதனம்னு சொல்றது. முதல்ல நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணாலும் முதல்ல மஞ்சள்ல புடிச்சு வச்சுட்டு தான் பண்றது. பெருமாள் கோயில்ல விஸ்வக்சேனர் தும்பிக்கை ஆழ்வார்னு சொல்லுவோம். மற்ற சிவசைவ சம்பிரதாயம் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு விநாயகர் அப்படி இன்னும் நிறைய பேர்கள்லாம் உண்டு. இப்போ அந்த பிராரம்பம் பண்ணும்படியான சமயத்துல ஆரம்ப காலத்துல இது பிரதம திவசம் சாயங்கால தினம் அப்படின்னா ரொம்ப விசேஷம்னு சாஸ்திரம் சொல்றது. பௌர்ணமி மாசத்துல அதுவும் இது சுக்லபக்ஷ ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி முடிஞ்சு வர முடியாத நாள்கள். அதனால வளர்பிறை ஏகாதசியில வர முடியாத இந்த சுக்லபக்ஷ பௌர்ணமிக்கு ரொம்ப ஆச்சரியமான நல்ல விதமான யார் யார் மனசுக்குள்ளே என்னென்ன சங்கல்பம் பண்றோமோ அந்த சங்கல்பங்கள்லாம் வந்து தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்ன ஆராய்ந்து அருளேலோரம்பாவாயின்னு ஆண்டாள் சொல்றார். நம்ம என்னென்னலாம் சேவிக்கிறோமோ அதெல்லாம் பகவான் என்ன பண்றான், எது எப்பப்ப எல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் அப்பப்போ நடத்தணும் நடத்தணும்னு சொல்லிட்டு ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிட்டு சாயங்காலத்துல மேல வந்து ரகு தேவதைகள்னு சொல்லுவா. அப்புறமா வந்து பார்த்தோன்னா வனமாலிகள்னு சொல்லுவா. அவெல்லாம் கந்தர்வ ரூபமா கே பறந்துட்டு வரவும் நம்மளுடைய பிரார்த்தனைகளை கை கூப்பி பெருமாள் சொல்லுவோம். அவ எல்லாரும் இவ எல்லாரும் பெருமாள் உட்கார்ந்து சேவிச்சுட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு அது அத்தனையும் வந்து ததாஸ்துன்னு ஆகணும் அப்படின்னு பிரார்த்தனை அதனால இப்ப வந்து என்ன பண்றோம்னா விஸ்வக்சேன ஆராதனம் ganapathy பூஜைன்றது சைவ சம்பிரதாயத்துல, நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயத்துல விஸ்வக்சேன ஆராதனம்னு சொல்லுவாங்க. இந்த பிராரம்பத்துல எல்லாரையும் நான் சொல்றேன், என்ன சொல்லல உன்னை சொல்லன்னு யாரும் அவங்க கோச்சுக்க வேண்டாம். எஜமானர் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கோவில்ல எஜமானருடைய பேர் சொன்னா குடும்ப தலைவர் யாரோ அவர் பேர் சொல்லினாலே மொத்த பேருக்கும் சேர்ந்து போடுறதுன்னு சொல்லுவோம். கோத்திரம் தனித்தனியா சொல்லி கோத்திரமும் எஜமானருடைய பேர் சொல்லினாலே சக குடும்பமும் சேர்ந்து வந்துடுறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. நம்ம தனித்தனியா தான் பேர் சொல்லிக்கணுன்றது அவசியம் இல்லை. அதனால தம்பதிகளா இருக்கிற மாத்திரம் இல்லைன்னா கொஞ்சம் ஒரு பக்கம் தனியா வந்துருக்கலாம். கடைசியா சொல்றது தம்பதியா எல்லாம் இருந்தா ரெண்டு ரெண்டு பேரா இருந்தா மாத்திரம். இது sivan நாராயண பிரீத்தியர்த்தியன பகவத் சங்கல்ப பகவதானுகூல அப்படின்னு சொல்லுவா. பகவானுடைய அனுகூல்யத்தினால பகவத் சங்கல்பத்தினால ஏற்பட்ட ஒரு பூஜை. அதனால ஸ்ரத பக்தின்றது ரொம்ப முக்கியம். நம்ம எந்த ஒரு வேலை செய்தாலுமே அதுல ஒரு பக்தி இருந்தா மாத்திரம்தான் அந்த வேலை சித்திக்குமே ஒழிய, ஏனோ தானோன்னு வேற வேலையை செய்தாலோ ஏனோ தானோன்னு ஒரு பூஜை புனஸ்காரத்தை பண்ணினாலோ அது பலித்தமாகிறது இல்லைன்னு சாஸ்திரம் சொல்றது. மனசுக்குள்ள இருக்கும்படியான வா விஷயம், வாய்க்குள்ள வரும்படியான வார்த்தை, இதெல்லாம் ஒத்தமா இருக்கும். காயேன வாச்சா மனசேந்திரியேர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதிய சுபாவான்னுட்டு மனசு வாக்கு காயம் இது எல்லாம் என்ன பண்ணணும், ஒரு முகமான சிந்தனையோட இருக்கணும். இந்த ஒரு முக சிந்தனையோட இந்த பூஜையை யார் யாரெல்லாம் பண்றாலோ கேட்கிறாளோ பார்க்கிறாளோ சொல்றாளோ அவ அத்தனை பேருக்கும் சகல விதமான நலன்களும் அவளுடைய ரொம்ப நாள் நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கும்படியான வேண்டுதல்கள், விட்டு போன பிரச்சனைகள், நிலத்தகராறு, வீடு வாசல் தகராறு, ஆம்படியா முன்னாடிக்குள்ள தாம்பத்திய ரீதியான தகராறு, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்காத இருக்கிறது, குழந்தை இல்லாத இருக்கிறது, கல்யாணம் ஆகாத இருக்கிறது, வியாபார அனுகூல்யங்கள் இல்லாத இருக்கிறது, படிப்புல சுவாதிஷ்டானம் கம்மியா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வா இருக்க முடியாத விஷயம் தான் இந்த சத்யநாராயண பூஜை. இவ்வளவு பெரிய கோவில் பிராகாரத்தை பாக்குறதுன்றது பெரிய விஷயம். எந்த கோவில் இல்லாத தூண்ல சங்கநிதி பத்மநிதினு ரெண்டு பேர் இருக்கா. இந்த பெருமாளாண்ட பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பக்கம் தாயார் சந்நிதி கிட்ட சங்கநிதினும் இந்த பக்கம் ஆண்டா. ஆச்சரியமா என்னன்னா அந்தாண்ட பக்கம் பெருந்தேவி தாயார், இந்தாண்ட பக்கம் பூமாதேவியினுடைய சொரூபம் ஆண்டாள் நாச்சியார். இவ எல்லாருமே நமக்கு அனுகூலியம் பண்ணி பெருமாள் கிட்ட சிபாரிசு பண்றவங்க. இவாளை வந்து தரிசிக்கக்கூடிய நேர்கோட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சன்னதியும் ரொம்ப ஆச்சரியமா அந்த ஒரு நாள் நான் பார்த்துட்டு என்னடா இது சங்கநிதி பத்மநிதி போய் இந்த இடத்துல வச்சிருக்காளேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் பார்த்து பேசிட்டு போனேன். அதனால அந்த ஆச்சரியமான விஷயம் எல்லார்கிட்டையும் தனசம்பர்த்தம்னு ஒரு முடியாத ஒரு விஷயம் இருந்தால் தான் நம்மளால மேல்பண்ணி இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியும். சின்ன நெய் வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம், பிரசாதத்துக்கு தேவையானது கொடுக்குறோம், புஷ்பம் வாங்கிட்டு வந்து தரோம், எதுக்காக இருந்தாலும் கையில வந்து பணம் இருக்கணும் இல்லையா? அதனால அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா பிரபாலமா நம்ம கிட்ட சுரந்துட்டே இருக்கும். அல்ல அல்ல வந்து குறையாதது என்ன பார்த்தீங்கன்னா அக்ஷய பாத்திரம்னு சொல்லுவா. அந்த அக்ஷய பாத்திரம் போல நம்ம கிட்ட சுரந்துட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி சங்கநிதி பத்மநிதி இருக்கான்றது சாஸ்திரம். அதனால மனசால பிரார்த்திச்சுக்கோங்க, சங்கல்பமாக போறது. ஹரிஹி ஓம் ஹரி ராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः திரியபாரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே சகாப்தே மேரோஹ षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे स दक्षिणायन पुण्यकाले हेमन्त ऋतौ सापमासे शुक्लपक्षे पौर्णम्यां पुण्यतिथौ वासरः वासरपदे स्थिरवासर उद्याय नक्षत्र युत्यायां सर्वाभीष्टफल हितं vishnu योग विष्णुकरण सकल
பிரம்மணः ஸ்வேத வராக கல்பே கல்வியசர மன்வந்தரே சசி संवत्सराणां मध्ये अमस्यवत्सरे पुण्यकाले हेमन्त ऋतौ शुक्लपक्षे पौर्णम्यां पुण्यतिथौ वासरः वासरपदे एवं गुण विशिष्ट विशेषेण विशिष्टायाम् अस्यां
अस्यां भगवदाज्ञया प्रीत्यर्थं कावेरी मध्यदेशे रङ्गराजस्वामिनः श्रीभूनीलादेवी सहितस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायिका பெருந்தேவி நாயிகா சமேத தேவராஜ வரதராஜ சுவாமினः பரிபூர்ண அனுகிரக கிருபா கடாட்சேன ஆரம்பகால யஜமான சங்கல்ப மத்திய கிருத்வா ஹரி ஹரிஹித்வோம் கோத்ரோர்பவஸ்யாம்.
प्रीत्यर्थं பேரருளாளர்
எல்லாரும் உங்க கோத்திரத்தை நல்லா நினைச்சுக்கோங்க. கோத்திரம் ரொம்ப சாமி அடியன் அடியன் ஒத்துக்கிற சாமி வர சத்யநாராயண பூஜை கோவில்ல சார். கோத்ரோர்னா யாருக்கு அவளா இருந்தா அவளுக்கு வரதராஜ சுவாமினः பரிபூர்ண அனுகூல்ய வியாபார தன லாபாதீகரண சித்தர்த்தம் சமஸ்த அவாப்த காமியதா யோக்ய சித்தர்த்தம் சர்வா சர்வாபிஷ்டபல புத்திர பௌத்திர சதமானம் ஆயுஷ்யேந்திரியே ஆயுஷ்யேவேந்திரியே.
அங்கேயே உட்காந்து
அந்தரியா மாத்திரம் கொஞ்சம் முன்னாடி பரிபூர்ண அனுகிரக கிருபா கடாட்ச பிரசாத சித்திரஸ்து. அச்சத போட்டுட்டாளா? நிதானமா பொறுமையா எல்லாருக்கும் யாருக்கும் இல்லை எல்லாருக்கும் நிதானமா ஓம் அக்னயே மன்யஸ்வா தேவ தேவஸ்ரீ பிராசாதி. ஓம் பூர்புவஸ்வரோம் சத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். அமிர்தம் பிரம்மா.
தத்சத் கோவிந்த கோவிந்த கோவிந்த. ஸ்ரீ கேசவாய மகாவோம், மாதவாய மகாவோம், கோவிந்தாய மகாவோம், கோபீஜனவல்லபாய மகாவோம், புருஷாய அச்சுதானந்த கோவிந்தாய மகாவோம், கிருஷ்ணாய மாவோம், கல்கினே மாவோம், சர்வாபிஷ்டபலதேவாய மாவோம், சமஸ்த சௌபாகியாதிபலதேவதாய மாவோம், அனுகிரகவாசிதாய மாவோம், கேசவ முரளிதர கோபால கோவிந்த கோபீஜனவல்லபாய மாவோம். ஓம் ராஜாதிராஜாய பிரசக்ஞசாயினே நமோ வயம் வை சர்வே.
ॐ शान्ति शान्ति शान्तिः।
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
सहस्रशीर्षा पुरुषः सहस्राक्षः सहस्रपात् च भूमिं विश्वतो ऋत्वा यद्भूतं यच्च भव्यम् उदामृतत्वस्येशानः यदन्नेनाधिरोहति एतावानस्य महिमा अतो जाया पुरुषः पादोऽस्य विश्वा भूतानि त्रिपादस्यामृतं दिवि त्रिपादोऽसौ उदै पुरुषः पादोऽस्य पुनः ततो विश्वं यद्रामद् शासनानशने अपि तस्मात् विराडजायस्मै स्मस्तवर्तभिः सप्तास्यासन् परितयः त्रिसप्तत्समिता कृताः तेन देव यज्ञाना तन्वाना अवर्तन् पुरुषं पशुं तं यज्ञं बर्हिषि भंसन् हरिताव्यकल्पयन् मुखं किमस्य बहुबाहु काऊ कालायुषेते ब्राह्मणोऽस्य मुखासीत् तत्कृतः ऊरू तदस्य यद्वैश्यः पद्भ्यां शूद्रो अजायत चन्द्रमा मनसो जातः तदत्रः तमेवं विद्वान् अमृत इह भवति नान्यपन्थाय विद्यते यनाय
சகஸ்ரசீர்ஷா புருஷः சகஸ்ராட்ச சகஸ்ரபாத் விஸ்வதோ महिमा असो जाया पुरुषः पुरुषः धाम पुनः ततो विश्वं जग्रामद् तं यज्ञं बाहुराजन्यकृतः सहस्रः प्रजापतिशर्निगर्भे अन्तः
तानि धर्माणि प्रथमान्यासन् देहनाहं महिमान ससन्ते यत्र पूर्वे साध्या सन्ति देवा आदित्यवर्णं तमसः पुरस्तात् तमेवं विद्वान् अमृत इह भवति नान्यपन्थाय विद्यते यनाय प्रजापति सर्वे
गर्भे अन्तः
संभूतपृथिवीरसाच तस्य धीरा परिजानन्ति योनि परीशीला पदमिच्छन्ति वेदसः यो देवेभ्यो आतपति यो देवानां पुरोहितः पूर्वो यो देवेभ्यो ईष्णुलक्ष्मीश्चवत्योः अहोरात्रे पार्श्वे नक्षत्राणि रूपम् अश्विनौ व्यासम् इष्टं मनीषान अमुं मनीषान सर्वं मनीषान।
श्रीलक्ष्मी
ॐ तच्छान्ति। महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्।
हरिः
ॐ
ओम।
ஓம் ஈஸ்வா ஓம் பூம் பூம் ஈஸ்வா ஓம் பூம் பூம் ஈஸ்வா ஓம் நீம் நீலா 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 ஈஸ்வா ஓம் கிரீம் கிருஷ்ணாய ஸ்வாஹா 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 ஓம் கிரீம் கிருஷ்ணாய ஸ்வாஹா. தேவதைகள்னு சொல்லுவா. இந்திரன், யமன், குபேரன், வருணன், வாயு அப்படின்னு சொல்லிட்டு எட்டு பேரை கூப்பிட்டு முதல்ல நிக்க வைக்கணும். அக்னிக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எட்டு பேரை கூப்பிட்டு வாழ அக்னி பரிபாலனம் பண்ண வச்சு நிக்க வைக்கிறது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா பாலாக்னி, விருத்தாக்னி, யவனாக்னின்னு மூணு விதமான அக்னி இருக்கு. பாலாக்னி, யவனாக்னி, விருத்தாக்னின்னு மூணு விதமான அக்னியும் ஒவ்வொரு அக்னியும் ஒவ்வொரு விஷயத்துக்கு பலமானது. வீட்டுல குழந்தை பிறக்கிறது புண்ணியோஜனம் பண்றோம். வீட்டுல பொண்ணு வயசுக்கு வந்துட்டா புண்ணியோஜனம் பண்றோம். இந்த மாதிரி விஷயத்துக்கு பாலாக்னியும். யவனாக்னின்னு முடியாத விஷயம் அப்படின்னா யவன காலங்கள்ல ரொம்ப இளமையா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. கல்யாணம் பண்ண முடியாத சமயத்துல ராஜஹோமம்னு பண்ணணும். குழந்தைங்க கல்யாணம் பண்றச்ச ராஜஹோமம் நெல்பொறி போட்டு பண்ணுவா. அப்ப யவனாக்னின்ற விஷயத்தையும், கடைசியா விருத்தாக்னின்னு சொல்லுவா. கடைசி காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விருத்தாக்னி அது கடைசியா ஒரு விஷயத்துக்கு பண்றது. அந்த மாதிரி அந்த அக்னி காரியத்துக்குன்னு அது அதுக்குன்ற ஒரு ஒரு பிரார்த்தனை மந்திரங்கள் உண்டு. அதை கரெக்டா சொல்லி பண்ணினா மாத்திரம்தான் அந்த தேவதை யாரை கூப்பிடுறோமோ உள்ளோ பிரதான மத்திய ரூபமா இருக்கும்படியான அக்னி பகவான் அந்த தேவதை கிட்ட போய் சேர்ப்பார். அது எந்த தேவதையா இருந்தாலும் இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம், பிராட்டியா இருக்கலாம், சுதர்சன சக்கரதாழ்வாரா இருக்கலாம், நரசிம்மரா இருக்கலாம், மகாலட்சுமி இல்ல sivan ஆ இருக்கலாம், ருத்ரனா இருக்கலாம், பார்வதியா இருக்கலாம், யாராலும் இருக்கலாம். அக்னி காரியத்துக்கு முன்னாடி அந்த அக்னிக்கு என்னென்ன பண்ணணுமோ சப்த ஜிக்வான்னு சொல்லுவா அக்னியில. அந்த அக்னி வந்து ஏழு நாக்கு அக்னி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அழிஞ்சு போச்சுன்னா இன்னொரு பக்கம் பத்திக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அக்னியை வந்து சாதாரணமா அழிச்சிட முடியாது இல்லையா? ஏழு நாக்கு இருக்கு அக்னி பகவானுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இதை போய் ஏத்திதான் ஆகணுன்றது அவசியம் கிடையாது. ஒவ்வொரு சடதியாக விளக்கு போடுறச்ச நம்ம வீட்டு வாசப்படியில விளக்கு வச்சா செவத்துல விளக்கு இருந்து எரிஞ்சு செவரெல்லாம் கரிப்படிய மாட்டோம். கொஞ்சம் யோசிக்கணும் எல்லாருமே. ஏன்னா நிறைய சடதியில பார்த்தா விளக்கு அங்கங்க ஜிகுண்டாடி பண்ணினா அந்த பக்கம் வராக இருக்கார், அந்த பக்கம் நரசிம்மர் இருக்கார், பின்னாடி பக்கம் பெருமாள் இருக்கார், அந்த பக்கம் தாயார் இருக்கா. எங்கேயும் கற்பூரம் ஏற்ற முடியாது, விளக்கு ஏற்ற முடியாது. விளக்கு ஏத்துறேன்னு சொல்றீங்களா, அந்த ட்ரே வச்சிருப்பா, அந்த இடத்துல விளக்கு வச்சு ஏற்றுங்க. இல்லையா அந்த ட்ரே. சன்னோ பவத்வர்யமா சன்ன இந்தோ ப்ருஹஸ்பதிஹ சன்னோ விஷ்ணுருக்ரமः நமோ பிரம்மணே நமஸ்தே வாயோ த்வமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாசி த்வாமேவ பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி கிருதம் வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி தன்மா பவது தத்வக்தாரமவது அவது. ஹரிः ஓம் ஹரி ஓம் சஞ்சாதன சமுகூர்த்தோனம் தோ முகந்தோ அனுகிரகணம் தோ காயேன வாசா மனசேந்திரியேர்வா புத்தியாதினா வா பிரகிருதே சுபாவா கரோமி யத்தத் சகலம் தஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. அஸ்து தயைவ சர்வம் சம்வத்சதே. ஸ்ரீ மகாவிஷ்ணு சுவாமினே நமோ நமஹ. சர்வாவிஷ்டபல சாந்திரஸ்து புஷ்டிரஸ்து ஸ்வஸ்திரஸ்து ஆயுராரோக்கியரஸ்து சமஸ்த சௌபாக்யாதி சர்வாவிஷ்டபல வித்யநரவத்ய கைங்கரிய பிராப்திரஸ்து. கேசவாய நமः. உபசாராணி சர்வவித உபசார மந்திரோக்த சர்வோக்த சமஸ்தோக்த இதம் சர்வாபிஷ்டபல சர்வேஸ்வரானுகிரகானுகூல்ய சித்தர்த்தம். ஹரிஹி ஓம். முடியானவா எங்கேயோ இதை கேட்டு சொல்லும்படியானவா அத்தனை பேருக்கும் சத்தியமான பலிதமும் பலனும் உண்டு அப்படின்றது சாஸ்திரம். அதனால மனசால பிரார்த்திச்சுக்கோங்க. கைக்குள்ள புஷ்பத்தை வச்சு ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறதுன்றது ஒரு வழக்கம் உண்டு. நான் தான் சொல்றேன், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயத்தை பெருமாள் மேல ஒவ்வொரு அத்தியாயத்துக்கு முன்னாடி சமர்ப்பிங்க. பெருமாள் புஷ்பத்தை எடுத்து கையால் சமர்ப்பிச்சாதான் ஆட்சின்றது கிடையாது. யாரும் ஆத்மார்த்தமான ஒரு விஷயம்னா அவனை கோவிலுக்குள்ள சேர்த்துப்பான் பெருமாள். அவன் எல்லாருக்கும் எல்லா விதமான சகல சௌபாகியத்தையும் தருவான்றதான் ஆண்டாள் கடைசி பாசத்துல சொல்றா. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன்னன்னை சிறுபேர் அழைத்தனவும் செய்தி அருளாதே இறைவா நீதராய் பறை ஏழோரம்பாவான்னு சொல்ல முடியும். அதனால நமக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது, மந்திரமோ தந்திரமோ ஒரு விஷயமும் நமக்கு தெரியாது. நம்ம எல்லாரும் அறியாத பிள்ளைகள் தான். நம்ம பண்ண முடியாத தப்போ பெரிய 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 குற்றமோ குற்றமோ எதுவாக இருந்தாலும் எங்களை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை நினைச்சுக்கோங்க. நூத்தி எட்டு வைஷ்ணவ திவ்யதேசத்துல வடநாட்டு திவ்யதேசம்னு சொல்லுவா நைமிசாரண்யம், சாலகிராமம் இதெல்லாம். அந்த நைமிசாரண்யத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா சனகர் சனத்குமாரன்னு சொல்லும்படியா பிரம்மாவுடைய புத்திரர்கள் சனகாதி முனிவர்கள்னு சொல்லுவா. அவர் அவர்கள் போய் என்ன பண்றான்னா சூதக முனிவர்னு சொல்லும்படியா போய் கேட்கிறா. அவர் என்ன சொல்றார், அடட ரொம்ப ஆச்சரியமான கேள்வி இது. இந்த கேள்விக்கான பதில் நான் சொல்லலப்பா, நாரத முனிவருக்கு இந்த மாதிரியான ஒரு, ஏன்னா திரிலோக சஞ்சாரி, அவருக்கு இது போல முன்னாடியே டவுட்லாம் வந்துடுது. நம்ம பூமியில நம்ம எல்லாம் வந்து பிறக்க போறோம், நமக்கெல்லாம் நிறைய அவஸ்தைகள்லாம் ஏற்பட போறது, இந்த அவஸ்தைகளுக்கெல்லாம் எதனா முடிவு கட்டி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாரதருக்கு முன்னாடியே யோசனை. ஏன்னா திரிலோக சஞ்சாரி. திருப்பாற்கடல் வைகுண்டம்னு சொல்லும்படியான அந்த இடத்துல பெரிய பார்க்கடல்ல பஞ்சு மத்தன சொல்லும்படியான அரவத்தினுடைய பஞ்சு மத்தன ஆதிசேஷனுடைய பரியங்காசனத்துல படுத்துட்டு இருக்கும்படியான வைகுண்டாதிபதி ஸ்ரீமன் நாராயணன் போய் கேட்டார். என்ன சொல்றாரு?
ईशं नमामि
சர்வே ஜனா சுகினோ பவந்து.
சாதாரண எது குலத்துல பிறந்த இடையர்கள்னு சொல்லுவா இல்லையா, பெருமாள் கண்ண கண்ணனுடைய திருவம்சத்துல பிறந்தது அப்படின்னு சொல்லுவா இல்லையா. அந்த இடையர்கள்லாம் சேர்ந்துட்டு ஒரு பூஜை பண்றாங்க. ஏன்னா ஆலமாமரத்தின் மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழு முண்டான் அரங்கத்தரவினானையான்னு சொல்ல முடியா. ஆலமரத்திலேயும் பெருமாள் கண்ணன் பத்துன்னு இருப்பான். பெரிய பிரளய காலத்துல வாய்க்குள்ளே தன்னை எல்லா உலகத்தையும் மூழ்கிடுவான். அதனால பெருமாள் நம்மளோட உலகம் உண்ட பெருவாயான ஆழ்வார்கள்லாம் கொண்டாடுறான். ஒண்ணுமே இல்லைன்னா சின்ன ஒரு ஆலமரத்திலேயும் பத்து பாறான். கிருஷ்ணனை பார்த்துருப்பீங்க எல்லாரும், ஆளுநிலை கல்லன்னு சொல்லிட்டு தங்கத்துல ஒரு டாலர்லாம் போட்டு இருக்கச்ச கூட ஒரு இலை மாதிரி இருக்கும், அதுக்குள்ள கிருஷ்ணன் பார்த்துன்னு காலை சுப்பின்னு இருப்பார், கால் வரல சுப்பின்னு இருப்பார். அந்த மாதிரி குழந்தையாவும் வந்துருவார். அந்த ஆலமரத்துக்கு கீழே இந்த பூஜை புரஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கச்ச என்ன ஆறுதுன்னு பார்த்தோம்னா, இந்த ராஜா வர்றார். ராஜா வந்துட்டா பத்து பேரும் மொத்தமா சேர்ந்துட்டா, இப்ப இங்க கூட நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம சன்னதிக்கு போற வேலூர்ல இருந்து ஒரு பெரிய அதிகாரி யாரான வரானா நம்ம எல்லாரும் சன்னதி சார்பா இருக்க ஒரு பத்து பேரை சேர்ந்து பெருமாளுடைய பிரசாதங்களையோ ஒரு மாலையோ கொடுக்கறது வழக்கமா வச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி அவெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா பூஜை புனஸ்காரம் எல்லாம் முடிச்சுட்டு அந்த பிரசாதத்தை எடுத்து போய் ராஜா கிட்ட ஒரு இலையில வச்சு கீழே குத்துறாரு. ராஜாக்கு என்ன யோசனைனா, நம்ம ஆத்துல என்னமோ பார்த்தோம்னா தங்க தாம்பாளம் இருக்கும், ரெண்டு பக்கம் சர்வசாமர கண்டிகைகள்லாம் நமக்கு ஓலை வீசல் விசில் விசில்னு இருப்பா, தங்க தாம்பாள தட்டு வெள்ளி கிண்ணத்துல பால் பழ பட்சணங்களோட உட்காந்து சாப்பிட்றோம். சாதாரண இடஜனங்கோ பாலும் தயிரை வச்சு என்னமோ பூஜை பண்ணியிருக்கா, இதை வேற பிரசாதமா நம்ம கையில வேற குத்துட்டாலேன்னு சொல்லிட்டு அந்த பிரசாதத்தை அப்படியே கீழே எல்லாரும் இவ்வளவு நேரம் இருந்துட்டீங்க, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நெய்வேத்தியமாகி தீர்த்தம், தீர்த்த புரோக்ஷனை, பெருமாளுடைய பிரசாதம் இதெல்லாம் வரிசையா தரத்துக்கு இருக்கிறது. நிதானமா இருந்து வாங்கிக்கோங்க. எத்கிஞ்சி தட்சிணை கொடுக்கணுன்றது சாஸ்திரம். முடிஞ்சவாளால யாருக்கு என்ன சக்தி இருக்கோ அதை கொடுங்க. இல்லைன்றவா பரவாயில்ல, தப்பு இல்லை, அடுத்த தடவை பெருமாள் கொடுக்கறதுக்கு வச்சுக்கிட்டோம். அதனால அவ நூறு ரூபாய் பத்து பைசா இருந்தா கூட அதை கொடுக்கணுன்றது விஷயம். வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியார்த்த தாபா பிரகிருத்தே ஸ்வபாவ கரோமி யத்சத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. சர்வம்.
வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருளேலாய் பெற்றவே உன்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவரெங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்று நாள் கோவிந்தா ஏற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றனர் நாமங்கள் மாற்றியலோர் என்பாவாய். சிற்றந்திருகாலே வந்துன்னை சேவித்து உன் கொற்றாமரையடியே போற்றும் பொருளேலாய் பெற்றமே உன்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவரெங்களை திருமுகத்தில் சேவிடையார் சென்றிரைந்தே அந்த பறை கொண்ட வார்த்தை அணிபுதுவை பைங்கமல தந்தையல் பட்டர்பிரான் போதிகின்ற அங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பரிசளிப்பார் ஈரில் திருமார்பனை போல் எங்கள் திருமுகத்தில் செல்வத் திருமாலால் என்ன நம ஸ்ரீ சைலநாதாய குந்தி நகர ஜன்மனே பிரணாப்ய கைங்கரியதாயினே ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரமிஜாம.
திருமகளும் மண்மகளும் மகனாம் அவதரித்தான் வாழியே, அந்தரியாமை தோமாயினான் பெரிய
அரியதைரதன் மகனாய் அவதரித்தான் வாழியே, அந்தர்யாமி தோமாய் ஆகினால் வாழியே, பெரிய பெருமாள் எங்கள் பிரானடிகள் வாழியே.
பெரிய பெருமாள் எங்கள் கோவிந்தா.